ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. மகாபெரியவாளை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவளை பற்றி தெரியாதவா 99% யாருமே இருக்க மாட்டா. அவர் இருந்த காலத்தில் நம்ம எல்லாருமே பிறந்து இருந்திருக்கோம் அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அதுவே ஒரு அதிசயமான பிறவி நம்ம எல்லாரும் அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்ட பிறவிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்பேற்பட்ட மகான் அவர். ஒரு வாட்டி அவர் நிறைய நிகழ்வுகள் நடத்தி இருக்கார். தெரிஞ்சோ தெரியாமலோ, நமக்கு தெரிஞ்சோ இன்னொருத்தருக்கு தெரிஞ்சோ, எத்தனையோ நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் அவர் மூலியமாக நடந்திருக்கு. அதில் ஒன்று இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது காஞ்சிபுரத்தில் அவர் ஒரு வாட்டி முகாமிட்டிருந்த பொழுது அப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அவளுக்கு அரிசி பருப்பு இந்த மாதிரி நிறைய வந்து காசாகவும் கொடுப்பா, இதுவாகவும் கொடுப்பா, அந்த மாதிரி பொருளாகவும் நிறையா பேர் கொடுப்பா. ஏன்னா அங்கே இருக்கிற மடத்தில் இருக்கிறவாளுக்கு, அதுக்கப்புறம் அங்கே வரவாளுக்கு அன்னதானம் எல்லாரும் டெய்லி அங்கே நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அது யாராவது ஒருத்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பாள். அப்போ வந்துட்டு ஒரு நாளைக்கு எதுவுமே இல்லை அவள்கிட்ட. அடுத்த நாளைக்கு மாடு இருக்குது, பாலெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்துடும். ஆனாக்கா காப்பி பொடி சர்க்கரை இல்லை, ஒன்றுமே இல்லை. அடுத்த நாள் காத்தால ஒரு மணி அரிசி கிடையாது வடிக்கிறதுக்கு. ஸோ வந்தவாளுக்கெல்லாம் எப்படி நம்ம சாப்பாடு போடுறது, மடத்தில் வேலை பண்ணுறவாளுக்கெல்லாம் எப்படி நம்ம சாப்பாடு போடுறதுன்னு அவள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இவர்கிட்ட போய் எப்படி சொல்ல, ஒன்றுமே இல்லைன்னு பெரியவாட்ட எப்படி போய் சொல்கிறதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறா. அப்போ வந்துட்டு வரதுல அவள் கூடவே பெரியவாள்கிட்ட ஒருத்தர் நன்னா பேசிக்கிட்டு இருப்பார் இல்லையா, அவரை மட்டும் ஒரு சீடனை கூப்பிட்டு நீ தான் தயவு பண்ணி போய் சொல்லிவிடு, நாளைக்கு எழுந்துட்டா ஒன்றுமே கிடையாது, குடிக்க காப்பி கிடையாது, போய் சொல்லிட்டு வா அப்படிங்கிறார். அவர் தயங்கி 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 அவர் இருக்கிற இடத்துக்கு போகிறார். அவர் அப்படியே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவர் அப்படியே 5 வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கார் அவரை. அதுக்கப்புறமா பார்த்துட்டு என்ன அப்படின்னு கேட்குறார். அப்போ வந்துட்டு அவர், இல்லை பெரியவா, நாளைக்கு வடிக்கிறதுக்கு ஒரு மணி அரிசி கிடையாது, காப்பி பொடி கிடையாது, காப்பி குடிக்கிறதுக்கு பால் இருக்குது, மாடு இருக்குது, ஆனால் காப்பி பொடி சர்க்கரையெல்லாம் வேணுமே, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல பெரியவா, வேறு வழியே இல்லாமல் தான் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி தழுதழுத்த குரல்னு சொல்லுவா பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு குரலில் வேறு வழியே இல்லாமல் உன் காலடியே சமர்ப்பணம்னு வந்துட்டேன்னு சொல்லுவா பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேறு வழியே இல்லைங்கிற பட்சத்தில் தான் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்கிறார். அப்போ அவர் ஒரே ஒரு பார்வை அப்படி நிமிர்ந்து பார்த்துட்டு, எல்லாம் அவள் பார்த்துப்போ, காமாட்சி பார்த்துப்போ, நீ போயிட்டு வா அப்படின்றார். இவாளுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒன்றுமே இல்லை. தூங்கி எழுந்துட்டா காப்பி கிடையாது, வடிக்கிறதுக்கு அரிசி கிடையாது, சாப்பாடு கிடையாது, எல்லாரும் பக்தர்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருவோம், அத்தனை பேருக்கு அன்னதானம் போடணும். இவர் என்னமோ ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டாரே அவள் பார்த்துப்பான்னு, தெய்வமே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியாமல் கார்த்தால எல்லாரும் நைட்டு படுத்துன்றோம். பொல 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 நன்னா பொழுது விடியறது. விடிஞ்ச உடனேயே ஒரு பெரிய மாட்டு வண்டி மடத்து வாசலில் வந்து நிற்கிறது.
மாட்டு வண்டியிலேருந்து ஒரு பெரிய செல்வந்தர் வந்து இறங்குறார். இறங்கிட்டு எல்லாத்தையும் இறக்குங்கோ, எல்லாத்தையும் இறக்குங்கோ அப்படிங்கிறார். வாழை இலை அடக்கம், கருகப்பலை அடக்கம், காய்கறிகள் அத்தனையும், அது மளிகை சாமான்கள் அத்தனையும், காப்பி பொடி அடக்கம் எல்லாம் வந்து இறங்குறது. இப்போ அவளுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா அது எல்லாம் அது பாட்டுக்கு வரிசையாக வந்து இறங்குறது, யார் சொன்னால், யார் மூலியமாக இதெல்லாம் வந்திருக்கு, ஒரு இன்ஃபர்மேஷனும் நமக்கு தகவலும் கிடைக்கல. என்னடா அது, ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் ஆச்சரியம். எல்லாத்தையும் கொண்டு போய் அவர் நேராக அவர்கிட்ட போய், பெரியவா இது எல்லாத்தையும் நான் கொஞ்சம் உள்ளே இறக்கிக்கலாமா அப்படின்னு கேட்குறார் அவர். இறக்குங்கோ அப்படின்னு சொல்லி தலையை மட்டும் ஆட்டுறார் அவர். உடனே சந்தோஷமாக எல்லாத்தையும் இறக்கிட்டு அவ பெரியவாட்ட போய் நிற்கிறார் அவர். எப்படி இதெல்லாம் வந்ததுன்னா, பெரியவா இங்கே பக்கத்தில் ஒரு மண்டபம், அந்த மண்டபத்தை சொல்லி, அந்த மண்டபத்தில் என் பொண்ணுக்கும் இந்த ஊர் பையனுக்கும் கல்யாணம் வச்சுருந்தோம். அதை வந்துட்டு நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், எல்லாரும் மண்டபத்துக்கே வந்துட்டோம், எல்லாம் ரெடி ஆகிடுது. ஆனால் பையனுக்கு அம்மா போட்டுடுத்து. ஸோ அந்த அவனால் ஒன்றுமே பண்ண முடியாத நிலைமைன்னு சொல்லி பையனோட அம்மா அப்பா எங்களுக்கு தகவல் கொடுத்தா, வேறு வழியே இல்லை பெரியவா, எல்லாத்தையும் வாங்கியாச்சு, அதனால தான் அத்தனையும் கொண்டு வந்து இப்போ இங்கே இறக்குறோம், அதனால் உங்கள் உத்தரவு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் பெரியவா அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த மடத்தில் இருக்கிற முதல்ல வந்தார் பற்றி அந்த தலைமையான சீடர், அவரை வந்துட்டு ஒரு பார்வை, நான் சொன்னேனே கேட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்தாக ஒரு பார்வை ஒன்று பார்க்குறார். எல்லாத்தையும் அந்த காமாட்சி பார்த்துப்பா அப்படின்னு அவள்கிட்ட ஒப்படைச்சதுக்கு எப்பேற்பட்ட ஒரு விஷயத்த காமாட்சி அம்மன் பண்ணியிருக்கான்னு பார்த்தேடா. ஸோ நீங்கள் அவளை நன்னா வேண்டிண்டேன்னா ரொம்ப நல்லது. அம்மன் எல்லாமே எல்லாம் ஒன்று தான், பட் அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி பேரும் இடமும் மட்டும்தான் மாறுறது. ஸோ அதனால இந்த அம்மனுடைய காயத்ரி மந்திரம் ஒன்று இருக்குது, அதை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் சொல்லுங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது நடக்கும். ஓம் காஞ்சி புரஸ்தாயை சவித்மகே மகாதேவியை சதீமகி தன்னோ காமாட்சி பிரச்சோதயாத். காஞ்சிபுரத்தில் இருக்கா நீ மகாதேவி, காமாட்சி பிரச்சோதயாத் உன்னுடைய பெயர். இவ்வளோதான். இதை நீங்கள் சொல்லுங்க, கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். எல்லாரும் நல்லா இருக்கும்.